ගරු රිෂාඩ් බදියුදීන් මන්ත්‍රීතුමා ඔබතුමන්ට අවස්ථාව.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, இந்த விவாதம் எங்களுடைய குமார வெல்கம, மறைந்த குமார வெல்கம அவர்களுக்கும் நந்தசேன அவர்களுக்கும் அதே போல் டியூடர் குணசேகர் அவர்களுக்குமாக என்று முன்மொழியப்பட்டிருக்கிறது. இந்த மூவரும் இந்த நாட்டுக்கு நிறைய நல்ல பணிகளை செய்தவர்கள். குறிப்பாக குமார வெல்கம அவர்களோடு நீண்ட காலம் பழகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவர் அமைச்சராக, பாராளுமன்ற உறுப்பினராக இந்த நாட்டுக்கு நிறைய நல்ல பணிகளை செய்தவர் குமார வெல்கம அவர்கள். குறிப்பாக அவர் போக்குவரத்து அமைச்சராக இருந்த காலம் போக்குவரத்து துறையிலே ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை செய்தார். அவருடைய காலத்திலே தான் இந்திய அரசாங்கத்துடைய உதவியை பெற்று ரயில் பாதைகள் எல்லாம் வடக்கு தெற்குக்கான ரயில் பாதை, யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு வருவதற்கான பாதை, அதே போல் மன்னாரிலிருந்து வருகின்ற பாதை, அதே போல் சிக்னல், இன்னொரு என்ன பல நல்ல பணிகளை அவர் செய்தார். அதே போல் பல இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கினார். அதே போல் ஒரு நல்ல நேர்மையான ஒரு அரசியல்வாதியாக, நல்ல பண்பான ஒரு அரசியல்வாதியாக இந்த நாட்டிலே செயல்பட்டார். களுத்துறை மாவட்டத்திலே ஒவ்வொரு தேர்தலிலும் அதிகபட்ச வாக்களை பெற்று வெல்லுகின்ற ஒருவராக இருந்தார். இந்த நாட்டிலே கோட்டாபே ராஜபக்ச என்கின்ற ஒருவரை கொண்டு வந்த பொழுது, ஜனாதிபதி வேட்பாளராக அந்த கட்சி முன்னிறுத்திய பொழுது, அந்த கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு, அதுவும் மஹிந்த ராஜபக்சவுடைய சகோதரராக முன்னாள் பாதுகாப்பு அமைச்சுடைய செயலாளராக இருந்தவர் என்று தெரிந்து கொண்டும் அவரை எதிர்த்து அவர் இந்த நாட்டுக்கு தகுதியானவர் அல்ல, ஒரு பிரதேச சபை உறுப்பினராக கூட பணியாற்றாதவரிடத்திலே இந்த நாட்டுடைய ஜனாதிபதி பதவியை எவ்வாறு ஒப்படைக்கப் போகிறீர்கள் என்று வெளியே வந்து பேசிய ஒருவர்தான் குமார வெல்கம அவர்கள். எனவே அவ்வாறு எதையும் நேர்மையாக முன்னுக்கு பேசுகின்ற ஒரு நல்ல பக்குவமுள்ள ஒரு அரசியல்வாதியாக நாங்கள் அவரை கண்டோம். எனவே அவருக்கு நடந்த அனர்த்தம், அரகல நேரத்திலே ஒரு சில அநியாயக்காரர்கள் அவரை அடித்து காயப்படுத்தி ஒரு கஷ்டமான நிலைக்கு கொண்டு வந்தார்கள். என்றாலும் அவர் யாரையும் ஏசாமல் அவருடைய பணிகளை அந்த வருத்தங்களுக்கு மத்தியிலே கஷ்டங்களோடு முன்னெடுத்து வந்தார். எனவே அவரது இழப்பு, குமார வெல்கம அவர்களுடைய இழப்பு இந்த நாட்டுக்கு, குறிப்பாக களுத்துறை மாவட்ட மக்களுக்கு பெரிய இழப்பாக நாங்கள் பார்க்கிறோம். எனவே அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய ஆதரவாளர்களுக்கும் எனது கட்சி சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல தான் நந்தசேன் அவர்கள் மதவாச்சி, நான் திருமணம் முடித்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர், என்னோடு மிக நெருங்கி பழகுகின்ற ஒருவர்.
மாகாண சபை உறுப்பினராக வடமத்திய மாகாணத்திலே, அதே போல அமைச்சராக, பதில் முதலமைச்சராக இருந்து அந்த மாகாணத்துக்கு நிறைய பணியாற்றிய ஒருவர். பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு முறைதான் அவரால் வெல்ல கிடைத்தது. அவர் வென்று இருந்த காலங்களுக்குள்ளே அந்த மாவட்டத்தை, அனுராதபுரம் மாவட்டத்திற்கும் குறிப்பாக மதவாச்சி தொகுதிக்கும் அவர் நிறைய நல்ல பணிகளை செய்திருக்கிறார். அவருடைய இழப்பு ஒரு நாட்டுக்கு, மாவட்டத்துக்கு ஒரு பாரிய இழப்பு. அவரது உறவினர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் அதே போல அனுராதபுரம் மாவட்ட அவருடைய ஆதரவாளர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை கட்சி சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல தான் டியூடர் குணசேகர் அவர்கள் 1977இலே இந்த பாராளுமன்றத்துக்கு கம்பஹா மாவட்டத்திலே மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர். அதன் பிறகு போலந்து நாட்டிலே முதலாவது தூதுவராக இருந்து நல்ல பணியாற்றியவர். அவர் ஒரு செல்வந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவருடைய காலம் அந்த மாவட்டத்திலே நிறைய நல்ல பணிகளை அரசியல்வாதியாக இருந்து செய்திருக்கிறார். அதே போல் ஐக்கிய தேசிய கட்சியுடைய வளர்ச்சிக்காக பெரிய தியாகங்கள் அந்த காலங்களிலே செய்திருக்கிறார். நீண்ட அவருடைய இழப்பும் இந்த நாட்டுக்கும் கம்பஹா மாவட்டத்துக்கும் ஒரு பாரிய இழப்பாக பார்க்கிறோம். எனவே அவரது குடும்பத்தினருக்கும் எனது கட்சியுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.